இன்றைக்கி வந்து தமிழ்நாடு லஞ்சம் மற்றும் ஊழல் கண்காணிப்புத்துறை இயக்குனர் அலுவலகத்தில் சவுக்கு சங்கர் மீது வந்து நாங்கள் எங்களுடைய தமிழர் முன்னேற்றப்படை சார்பாக இன்றைக்கி புகார் மனு அளிக்க வந்திருக்கேன் சவுக்கு சங்கர் வந்து யாராவது அதிகப்படியாக பணம் கொடுத்தா அவங்க கொடுக்குற பணத்துக்காக இவங்கள பற்றி குற சொல்கிறதும் இவங்க கொடுக்குற பணத்துக்காக அத்தவங்களை பற்றி குறை சொல்கிறதா இது ஒரு தொழிலாகவே வச்சுருக்கிறாரு நம்ம வந்து பிறரை குரல் சொல் சொல்வதுக்கு முன்னாடி நம்ம ஒழுக்கமாக வாழறோமா நம்ம நேர்மையாக இருக்கிறோமான்றத நம்ம வந்து நம்மளை திரும்பி பார்க்கணும் அந்த வகையில் சவுக்கு சங்கர் வந்து நேர்மையாகவும் வாழலை தனி மனித ஒழுக்கமும் கிடையாது இப்போ சவுக்கு சங்கர் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறு அதுக்கு அந்த ஆண்டுக்கு முன்பாக வந்து இந்த இந்த விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் லஞ்ச ஒழிப்பு துறையில் வந்து பணி செஞ்சார் அந்த பணி கூட வந்து அவர் படித்து அவர் திறமையால் வந்த வாய்ப்பு கிடையாது அந்த வேலை கிடையாது அவங்க அப்பா மரணத்துக்கு பிறகு அவங்க அப்பா விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்காரு அவர் இறந்ததுக்கு பிறகு சவுக்கு சங்கருக்கு வந்து அந்த பணியை வந்து கொடுத்துருக்குறாங்க அந்த பணி நம்மளுக்கு வந்து நம்மளுடைய திறமையால் கிடைக்கல நம்மளுடைய தந்தையோடைய இறப்பால் கிடைச்சதுன்னு அவர் யோசிக்காமல் அங்கே பணி புரியும் போது அந்த விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அங்கே அங்கே இருக்கக்கூடிய ரகசியங்களெல்லாம் வெளியே கசிய விட்டு அங்கே இருக்கக்கூடிய தகவலெல்லாம் சேகரித்து அடுத்தவங்களை வந்து மிரட்டி அதன் மூலயமா பணத்தை சம்பாதிச்சு ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான கோட்டை காடுன்ற ஒரு கிராமத்துல வந்து ஒரு ஒரு ஏக்கராக்கு மேலே வந்து இடத்த வாங்கியிருந்தாரு அந்த இடம் வாங்குறப்ப ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தவங்க பண்ணி குடிக்கிறாங்கன்னா அங்கே பணி செய்யறப்ப அந்த சம்பந்தப்பட்ட அந்த துறைக்குள்ள வந்து அவங்களோட ஐஆர் ஆபிசர்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கணும் அவர் அப்படி எந்த ஒரு பர்மிஷனோ வாங்கலேன்னு நாங்கள் த தகவல் சேகரிச்சிருக்கிறோம் அதனால் வந்து அந்த டீட்டெயில் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம் அந்த சொத்துக்கள்லாம் விற்று இப்போ அந்த அவங்க அவருடைய ஆசை நாயகி ஒரு பொண்ணு இருக்குது பாருங்கள் அந்த பொண்ணு பேரில் வந்து நகரில் வந்து ஒரு பத்து கோடி ரூபா மதிப்பிலான சொத்தை வந்து வாங்கி வச்சிருக்காரு இது சம்மந்தமாக அனைத்து ஆவணங்களையும் நாங்கள் கலெக்ட் பண்ணி இன்றைக்கி வந்து வெஜிடன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுத்துருக்குறோம் அந்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் வந்து கேட்டிருக்கோம் இன்றைக்கி வந்து சவுக்கு சங்கர் மீது புகார் கொடுக்கிறது ஏற்கனவே அறிவிச்சதால இன்னைக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை நான் இன்னைக்கு கூட வந்திருக்க மாட்டேன் ஏன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு வரலாற்றிலேயே பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பயங்கரமான துயர சம்பவம் இன்னைக்கு நம்ம கரூரில் வந்து நடந்திருக்குது அந்த துயர சம்பவத்திலிருந்து என்னால் வந்து ரெண்டு நாளா என்னால் உணவு சாப்பிட முடியாம மிகப்பெரிய துயரத்தில் என் குடும்பத்தில் என் குழந்த மரணம் அடைஞ்சால் எனக்கு எப் எப்படி எனக்கு அந்த உணர்வு வருமோ அது போல தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பெண்கள் இன்றைக்கி வந்து சோகத்தில் நம்ம எல்லாருமே இருக்கிறோம் அந்த கரூரில் மரணம் அடைஞ்சாங்கன்னு சொல்றதை விட அந்த துயர சம்பவம் நடந்ததற்கு முழுமையான காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க அந்த நாற்பது குழந்தைங்க பத்து அஞ்சு பிஞ்சு குழந்தைங்க உயிர் போனதுக்கு யார் முழுக்க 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 நூறு சதவீதம் காரணம் நடிகர் விஜய் மட்டும்தான் ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக காங்கிரஸ் பிஜேபி இது போல எண்ணற்ற பெரிய பெரிய மாநில தேசிய கட்சிகள் எல்லாமே அதாவது தெருமுனை பிரச்சாரம் பொதுக்கூட்டம் மாநாடுன்னு எண்ணற்ற எவ்வளோ நிகழ்ச்சிகள் நாங்கள் கூட எவ்வளோ நிகழ்ச்சிகள் மாநாடுலாம் நடத்திருக்கிறோம் அது போல நிகழ்ச்சிகள் நம்ம நடத்துகிறப்ப அதிகப்படியாக தொண்டர்களோ அதாவது இப்போ பொதுமக்களோ வந்து நம்மளை வந்து காண்றாங்க நம்மளுடைய கருத்துக்களை நம்மளுடைய கொள்கையை என்னென்னு கேட்க வரப்ப அவங்களுக்கான பாதுகாப்பை யார் ஏற்படுத்துவாங்க நீ தலைமை மட்டும் கிடையாது நீ ஒரு தமிழ்நாட்டில் பிரபலமான நம்பர் ஒன் நடிகர் நீ அப்போ உன்னை பார்க்குறதுக்கு உன்னுடைய ரசிக கூட்டம் மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் மட்டும் மொ ஒட்டுமொத்த தமிழ்நாடு நீ வரக்கூடிய இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தில் கூட எல்லாருமே வருவாங்க அப்போ நீங்கள் வந்து காவல்துறை கிட்டே வந்து நீங்கள் ஒரு சந்தையில் அனுமதி கேட்குறீங்க நீ வாரம் முழுக்க நீ பிரச்சாரத்தை நீ மேற்கொண்டு இருந்தீன்னா அவ்வளோ க்ரௌடு அந்த இடத்துல வந்திருக்காது நீ வாரத்தில் ஒரு நாள் தான் நீ பிரச்சாரத்துக்கே வர அதுவும் நீ சூஸ் பண்ண கிழமை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை கிராமப்புறங்களில் என்ன நடக்கும் தெரியுமா கட்டுமான மற்ற அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கூலி வேலைக்கு போய் போகிறவங்க சனிக்கிழமை நாளில் தான் அந்த சந்தை பகுதியில் அவங்க தினந்தோறும் கூலி வேலைக்கு செஞ்சு அந்த கூலி அந்த அந்த சம்பளத்தை வந்து பிரித்து அந்த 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 பணத்தில் வந்து அந்த சந்தையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க மளிகை பொருட்கள் வாங்குவாங்க ரெண்டாவது அந்த சந்தையில் வந்து எல்லா பொருட்களும் விற்கக்கூடிய இடம் அது அப்போ அந்த இடத்த வந்து நீங்கள் சந்தையை கேட்டிருக்கீங்க ஆனால் காவல்துறை அகலமோ நீளமோ பரப்பளவுல வந்து அங்க பற்றாக்குறை இருக்கிறதுனால எல்லா கட்சி பெரிய பெரிய கட்சிகளுக்கு அந்த மீட்டிங்ஸ் ஸ்பாட் அந்த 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 இடத்த வந்து ஒதுக்கி குடுத்துருக்குறாங்க அந்த இடத்த ஒதுக்கி குடுக்குறப்ப நீங்க வந்து பதினொன்றரை மணிக்கு வந்து நீங்க வந்து டைம் கேக்குறீங்க அப்ப கோடான கோடி ஜனம் உன்னை பார்க்கறதுக்கு பல ஆயிரம் கோடி ஜனம் பலாயிரம் மக்கள் உன்னை ரசிகர்கள் உன்னை பார்க்க வராங்க அப்படின்னா நீ என்ன பண்ணிருக்கணும் உன் முகத்தை காட்டுறதுக்காக உன்னை நீ கிட்ட நீ வந்து பேசுறதுக்காக நீ எப்போ பதினொன்றரை மணி நம்ம டைம் நம்ம சொல்லியிருக்காங்கன்னா நீ பதினொன்று நாற்பது பதினொன்று ஐம்பதுக்குலாம் நீ அங்கே ரீச் ஆகிருக்கணுமாதிரி நீ ரீச் கூடாதா நீ எத்தனை மணிக்கு வந்திருக்கிற நீ அந்த அந்த இடத்துக்கு நீ ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் கழித்து ஏழு நாற்பதுக்கு தங்க வந்துருக்குறேன் நீ வரப்போ இருட்டுக்குள்ளேயே தான் வந்திருக்கிற ஒரு கட்சி தலைவர் அப்படின்னா ஒரு கொள்கை உள்ள தலைவன்னா நீங்கள் என்ன எவ்வளோ தொல் நான் ஒரு சில தலைவர்களும் விமர்சனம் பண்ணியிருக்கிறேன் ஆனால் அந்த தலைவர் நீங்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பார்த்துருக்கீங்களா ஐயா கலைஞர் அவர்களை பார்த்துருக்கீங்களா அவங்க வரும்போது அவங்க காரில் ஃபோக்கஸ் லைட் ஃபேஸுக்கு நேரம் ஃபோக்கஸ் லைட் வைப்பாங்க ஏன் தெரியுங்களா தூரமாக இருக்கிற தொண்டன் தூரமாக இருக்கிற தன்னுடைய ரசிகளெலாம் வந்து அவரை வந்து கா காணணும்னு வரும்போதே நீ இருட்டுக்குள்ளேயே வந்துருக்கிற அந்த கேரவனில் நீ இருட்டுக்குள்ளே என்ன பண்ணினு என்ன பண்ணின்னு வந்த நீ அது அவருக்கு தான் வெளிச்சம் அது இருட்டுக்குள்ளே வந்து ஆன் தி ஸ்பாட்டில் தான் நீங்கள் லைட்டு போட்டு மேலே ஏறி நிற்கிறீங்க அப்போ இதில் அதாவது வந்து இதில் முழுக்க முழுக்க வந்து தவறு வந்து நடிகர் விஜய் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கரூர் ஒன்றிய மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் இவங்க தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணுமே தவிர வேற யாருமே இதுக்கு பொறுப்பேற்றுக்கவே முடியாது

உங்களை பாக்குறதுக்கு நீங்க நாமக்கல்ல ஒரு மீட்டிங் நடத்துறீங்க உங்களை பாக்குறதுக்கு எவ்வளவு ஆயிரம் ரசிகர்கள் வருவாங்கன்னு உனக்கு தெரியாதா அந்த மாவட்ட பொறுப்புல பர்மிஷன் வாங்குனான்னு அவனுக்கு தெரியாதா அந்த மாநில பொறுப்பில் இருக்கிறான்னு அவனுக்கு தெரியாதா அந்த தேர்தல் பிரச்சார குழுக்கு தெரியாது தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்போ நான் என்ன கேட்கறேன்னா அவங்க ஒரு நீங்கள் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்றீங்க ஒரு தெருமுனை கூட்டமாகவே வரீங்க அது ஒரு பொதுக்கூட்டமாக கூட அதுக்கு அது பொதுக்கூட்டத்துக்கு கூட ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அதிகபட்சம் ஒரு பதினஞ்சாயிரம் பேர் இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு மேல அங்கே வந்து கூஞ்சுருக்குறாங்க நீ இப்போ நீங்கள் வந்து வரீங்கன்னா முதல்ல பெண்களை பாதுகாக்கிறதுக்கு உங்களோட தொண்டர் படை ஃபஸ்ட் எங்க தமிழக வெற்றி கழகத்தோடு தொண்டர் எங்க பாதுகாப்பு படைய மகளிர் அணிய இளைஞர் அணிய மருத்துவ எங்க மாணவர் கட்டமைப்பே கிடையாது நீ ஒரு கம்பெனி நீ அரசியல் கட்சி தலைவனே கிடையாது நீ கம்பெனி நீ ஒரு பொம்மை எவனா சொல்றத செஞ்சு செய்யற செய்யற கை கட்டி மேலே ஏறி நீ பேசிட்டு போயிடுற இதுல என்ன சொல்ல போறதுனா சமூக வலைதளங்களா அதிகமா பகிர பண்ற கடுத்து என்னன்னா முதல்வர் வந்து கரூர்ல பரப்புரை மக்களா முப்பெருவெல்லாம் மேற்கொண்டார் அப்ப வந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து அங்க பாதுகாப்பு இருந்தாங்க ஆனா இவ்வளவு பெரிய கூட்டம் தெரிஞ்ச கூட போலீசார் மிக குறைவான அளவு தான் காவல்துறை அளவுக்கு அதிகமா அங்க பாதுகாப்புக்கு கொடுத்துருக்காங்க தன்னுடைய தொண்டரையும் தன்னுடைய ரசிகரையும் இப்ப நான் என்ன கேக்குறேன்னா நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து ஒத்தாளு நீ கேரவானுக்கு மேலே நிக்கிற எவ்வளோ ஹைட்டில் நீங்கள் நிற்கிறீங்க நீங்கள் அவ்வளோ ஹைட்டில் நிற்கிற உனக்கு மொத்த ஆளுக்கு வெளிநாட்டிலேருந்து உனக்கு பவுன்சரு நாலு பேர் மத்திய மத்திய அதிரடி உங்களுக்கு வந்து ஆயுதம் ஏந்திய பாதுகாப்பு உங்களுக்கு போலீஸ்க்கு கீழே பாதுகாப்பு மேலே பாதுகாப்பு உனக்கு புல்லட் ப்ரூஃபோட ஒரு போலீஸ் நிற்கிறாங்க உன்னை பார்க்க வர உன்னை உன் பேச்சை கேட்க வர உன்னோடைய கொள்கையே உன்னுடைய கருத்தை கேட்க வர உன் தொண்டனை நீ என்ன பாதுகாத்த நீ எதை வச்சு பாதுகாத்த நீ உனக்கு போலீஸ் ஆயுதம் ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு இருக்குல்ல உனக்கு உனக்கு வெளிநாட்டுல துபாயில இருந்து பவுன்சர் அண்ணி வச்சிருக்கிறல்ல எத்தனை பவுன்சர் கூட நிக்கிறாங்க அப்ப உன் தொண்டான பாதுகாக்கத்துக்கு உனக்கு ஏன் துப்பு இல்லைன்னுதான் நாங்க கேட்கிறோம் இது பாருங்க இந்த எல்லாம் ஒரு கருத்து கிடையாதுங்க உ செருப்பு செருப்ப வீசுவான் கல்ல வீசுவாங்க வெட்டி குண்டு கூட வீசுவாங்க கட்சி அரசியல் கட்சி தலைவர்னா எதையோ நம்ம தாங்கணும் அரசியல் கட்சி தலைவராக செருப்பை வீசுவான் மலத்தை வீசுவான் தக்காளியை வீசுவான் அழுபணும் நம்ம எல்லாத்துக்கும் நீ தயாரா தான் வரணும் நீ உன்ன பாதுகாக்க தயாரா வரல நீ உன் தொண்டனை பாதுகாத்தியா உன் தொண்டனக்கு நீ தண்ணீர் வழங்கினியா நீ அங்க நீ வந்து அங்க வந்து சும்மா வந்து ஒரு ஐயாயிரம் பேரு இல்ல ஐநூறு ஆயிரம் பேர் வரல இருபத்தி ஒன்பது இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்து குழந்தை பெண்மணி முதியோர் இளைஞர்கள் எல்லாருமே கரெக்டா நீ சூஸ் பண்ற சனிக்கிழமை சூஸ் பண்ணிருக்க கரெக்டா கிரௌட் ஆகணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து கால தாமதப்படுத்தி இருக்கிற திட்டமிட்டு நீதா எல்லாமே பண்ணிருக்கிற நீ யாரு மேல பழி தூக்கி போடுற நீ திட்டமிட்டு பதினொன்றரை மணிக்கு வர சொன்ன காவல்துறை பதினொன்று பதினொன்றரை மணிக்கு பர்மிஷன் கேட்டேன் நீ எதுக்காக ஏழு நாற்பதுக்கு வர நீ வந்து பத்து நிமிஷத்துல அங்க வெள்ள படுகொலை ஆகுது பத்து நிமிஷத்துல அங்க சம்பவம் நடக்குது அப்ப யாரு சொல்லி நீ யாரு எதுக்காக நீ வந்து கால தாமத கூட்டுற ஆல்ரெடி அந்த சந்தை பகுதியில இருக்க நிக்கத்துக்கே இடம் இருக்காதான் ஆல்ரெடி அங்க பப்ளிக் கூட்டமே இருக்குமா அப்ப நீ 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 காலையில பதினொன்றரை மணிக்கு நீ வரேன்னு சொன்ன உடனே பொதுமக்கள் நாலு மாவட்ட மக்கள் அங்க கூஞ்சிருக்காங்க கரூர் மாவட்டம் மட்டும் கிடையாது நாலு மாவட்ட மக்கள் ஒட்டு மொத்தமா அங்க கூஞ்சிருக்காங்க நீ நீ காலம் தாமத படுத்த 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 அங்க क्राउड ஆயနေறாங்க அப்ப யார் மேல கூத்துறோம் யார் இதல கொலையாளி நீதான் கொலைகாரன் எங்க என்ன நீங்க நீங்க அதாவது கொலை செய் கொலைக்கு காரணமானவ விடியா கால ரெண்டு மணிக்கு கரூர்ல இருந்து தனி விமானத்துல நீ குடு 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 நீலங்கரை வீட்டுக்கு வந்து நீ கூந்துக்கணு நீ

நீ ஏன் வந்த நான் என்ன பர்மிஷன்ல பேச கூடாதுங்க நடிகர் விஜய் அவர்கள் கரூர்ல இருந்து எதுக்கு சென்னைக்கு ஏன் வந்தீங்க அரசியல் அமைப்பு சட்டப்படி யாரெல்லாம் பொது கூட்டம் போடலாம் பொதுமேடை போடலாம் எல்லாமே போடலாம் ஆனா அது உட்கார்ந்த நடைமுறைகள் வரிமுறைகள் வந்து காவல் துறையும் ஆளும் அரசாங்கமும் செஞ்சு கொடுக்கணும் இதுல வந்து நீங்க விஜய் மட்டும் எப்படி பிளைன் பண்ண முடியும்னு கேக்குறாங்க விஜய் எங்க உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் என்ன சொல்லிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிருக்காங்க ஒரு பொது நிகழ்ச்சியில ஒரு அரசியல் கட்சி நடத்துதுன்னா பொது நிகழ்ச்சியில அங்க ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் என்ன நடந்தாலும் அதுக்கு பொறுப்பு யார் அந்த கட்சியும் கட்சியோட தலைமை தான் பொறுப்பு எடுத்துக்கணும்னு உயர் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க அங்க நடந்த சம்பவத்துக்கு முழுமையா முழுக்க முழுக்க காரணம் தமிழக வெற்றி கழகமோ நடிகர் விஜயோ அந்த மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் மட்டும்தான் தவிர வேற யாருமே காரணமே கிடையாது திமுக சதி அதாவதுங்க தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து அந்த சம்பவம் அந்த கோர சம்பவத்தை கேட்டு அவர் வயசானவர் அவர் வந்து ஒன்பதரை மணிக்கு ஃப்ளைட் பிடிச்சி வந்திருக்கலாம் பத்து மணிக்கு வந்திருக்கலாம் அவர் நைட்டோட நைட்டாக கிளம்பி கரூருக்கு வந்து அங்கே துக்க நிகழ்வுல அங்கே அந்த அந்த துக்கத்தில் வந்து பங்கெடுத்துக்கிட்டு அவர் வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த குடும்பத்தார்கிட்ட வந்து நலம் விசாரித்து அவங்களுடைய அவங்களுடைய வருத்தத்தை அவங்க கூட நீ என்ன செஞ்ச அதாவது உயர் ரக போதை பொருள் இந்த கொக்கைன் போன்ற போதைப்பொருள் பயன்படுத்துகிறவெல்லாம் அவனுக்கெல்லாம் இந்தமாதிரி சம்பவம்லாம் பார்த்தோன்னா பயம் வந்துடும் அப்படி நடுக்கம் ஆயிடும் அப்படியே அவங்க அவனுங்க எல்லாம் எப்படி எப்படின்னு சொல்றது அந்த பயத்துல அவர் என்ன என்ன செய்வதையாவது அவர் உடனே தனி பிளைட் புடிச்சு அப்படி எல்லாம் அங்கே வந்துட்டாரு இல்லனா வந்து நீ கரு எல்லாருமே சென்னையில இருக்கிற எல்லா அமைச்சர்களும் முதலமைச்சர்ல இருந்து நிறைய கட்சி தலைவர்கள் எல்லாம் சென்னையில இருந்து பிளைட் புடிச்சு எல்லாம் கரூருக்கு போயிட்டு இருக்காங்க நீ கரூர்ல இருந்து உன்னால மரணம் அடைஞ்சிருக்காங்க உன்னால நாற்பது பேர் செத்து உன்னால பத்து குழந்தை செத்து போயிருக்குது எல்லாத்துக்குமே காரணம் நீ அங்க நீ படுகொலை செய்ய செஞ்சுட்டு நேரா ஜாலியா நீ போதைய

நீங்க அங்கிருந்து கிளம்பிருக்க எப்படிங்க கிளம்ப முடியும் ஒரு உயிர் போயிருக்குது ஒத்த உயிர் போனா கூட இப்ப ஒரு ஒரு கட்சியில ஒரு உசுறு போச்சுன்னா நம்ம என்ன அனுசரிப்போம் அந்த அந்த கட்சி ஒரு அரசியல் கட்சியா இருந்துச்சுன்னா அந்த அந்த கட்சியோடைய கொடி அரைக்காமத்துல பறக்க விடுவாங்க நான் அதை இந்த ஆபீஸ்க்கு நான் வர வழியில பாக்குறேன் தமிழக வெற்றி கொடி அப்படி ஆரவாரமா பறக்குது ஜகஜோதியா பறக்குது எதுவுமே அரை கொண்டு அரக்கம்பத்துல பறக்கல ரெண்டாவது வந்து அவங்க துக்க துக்கத்தை அனுசரிக்கிறேன்னு ஒரு அறிக்கை கூட வெளியிடல அப்ப முழுக்க முழுக்க இந்த படுகொலைக்கு இந்த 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 மரணத்திற்கு நடிகர் விஜய் அவர்கள் மட்டும்தான் காரணமே தவிர வேற யாருமே காரணம் இல்லை தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு காவல்துறை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உடனடியாக நடிகர் விஜயை கைது செய்து சிறையில் அடைக்கணும்னு எமது தமிழர் முன்னேற்றப்படை சார்பாக நான் வேண்டுகோள் விளக்கிறேன் கூட்ட நெரிசல்ல நீங்க போயிருக்கீங்களா நாங்களா கூட்ட நெரிசல்ல நாங்களா போயிருக்கிறோம் என்ன சொல்றாங்க இதுல வேற சதி இருக்கு இத வந்து சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க நேற்றைக்கு கூட பிரேமலதா விஜயகாந்த் கூட என்னதான் போயிட்டு வந்தவங்க எல்லாம் இந்த இன்சிடென்ட் நடந்து அந்த பாடி உள்ள வர்றதுக்கு முன்னாடியே செந்தில் பாலாஜி எல்லாம் ஹாஸ்பிடல்ல இருக்காங்க

ஆயிரம் பேர் பங்கேற்றிருந்தாங்க அங்க கூட்ட நெரிச்சலில் இன்சிடென்ட் நட இவர் பேசி கிளம்பி அவர் வண்டி எடுத்துன்னு ஸ்பீடா போயிடுறாரு அவர் வண்டி எடுத்துட்டு வேகமா ரீச் ஆனதுக்கு பிறகுதான் கூட்ட நெரிசல் அதிகமாயிட்டு ஒன்று ஒருத்தரை மேல ஒத்தரா விழுந்து அவங்க வந்து மூச்சு திணற ஏற்படுத்தும் ஒரு நிமிஷம் இருங்க அப்ப அங்க இருக்கக்கூடிய காவல்துறை வாக்கி டாக்கில இங்கே ஏதோ இன்சிடென்ட் நடக்குது உடனடியாக ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்ன உடனே லோக்கல்ல இருக்கிற தனியார் இதுல இருக்க மருத்துவமனையில் கூட எல்லாம் ஆம்புலன்ஸும் வராங்க நான் என்ன கேட்கறேன்னா படுகொலை அங்க அங்க மரணம் ஏற்பட்ட உடனே நீ

மறுவாரம் பாருங்க அதே சம்பவம் நாற்பது பேர் இதே அது கூட திருவள்ளூர் மாவட்டத்தில் நடக்க வேண்டிய சம்பவம் இது நூறு பேர் செத்துருப்பான் என்னோட எங்களோட எச்சரிக்கைக்கு பயந்து அவங்க அவங்க தேதி தள்ளி வச்சாங்க கரூர்ல நடந்து போச்சு இனிமே தமிழக வெற்றி பிரச்சாரத்துக்கு எங்கமே அனுமதி கொடுக்க கூடாது நீதிமன்றம் கொடுக்கவே கூடாது ஐஏஎஸ் மகேஸ்வரி மேலெல்லாம் டிவிஎஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க அது சம்மந்தமாக என்ன ரிப்ளை பண்ணிக்காங்க அந்த புகார் கம்பெனிலாம் என்ன நடவடிக்கை டிவிஎஸ் அதிகாரிகள் என்ன சொல்றாங்க இல்ல விஜிலன்ஸ்ல கொடுத்த புகார் எப்பவுமே வந்து உரிய நடவடிக்கை எடுக்கிறாங்க எடுக்காம கிடையாது இல்ல மாலினி ஜெயச்சந்திரன் மீது வந்து இங்க குடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம ஐடி அலுவலகத்துல வந்து பத்து முறை புகார் கொடுத்துருக்கோம் நம்ம அண்ணாமலை அவர்கள் கூட இன்னைக்கு நேத்து நடந்த அந்த இன்சிடென்ட்டுக்காக சில விஷயம் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு அதாவது வந்து இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த தனிநபர் ஆணையத்தெல்லாம் நாங்களாம் நம்ப முடியாது அரசாங்கத்துக்கு ஃபேவரா தான் இருப்பாங்க எங்களால் கூட நம்ப நம்ம முடியல இன்கம் டேக்ஸ் அலுவலகத்தில் அமலாக்கத் தெரியும் ஏன்னா நாங்கள் பத்து முறை புகார் கொடுத்தோம் ஒன்றிய கவர்மெண்ட் மேலே எங்களுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது மோடி கவுன் மோடி மேலே எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது புகார் கொடுத்து பத்து நாள் பத்து முறை புகார் கொடுத்தோம் ஒன்றரை வருஷம் ஆகுது மாநில ஜெயச்சந்திரன் உங்களுடைய பாஜக மாநில மகளிரணி பொருளாளர் இன்னும் நடவடிக்கை எடுத்தீங்க இப்போ அண்ணாமலை மிஸ்டர் அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த விவகாரத்துக்கு வந்து கவர்மெண்ட் நம்பிக்கை இல்லை அந்த தனிநபர் விசாரணை மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு எல்லா வாதம்னா எல்லாத்துக்கும் வாதம் தான் இந்த நாற்பது பேர் பலியான சம்பவத்திற்கு நடிகர் விஜய் மட்டுமே அந்த கட்சி மட்டுமே அந்த மாநில பொறுப்பாளர்கள் தேர்தல் பிரச்சார குழு மட்டுமே தான் காரணமே தவிர இதுல யாருமே இதுல காரணமாக இருக்க வாய்ப்பே கிடையாது அது விசாரணை பண்ணட்டும் இவங்க பண்ற தனிநபர் விசாரணையோ அவங்க கேட்குற சிபிஐக்கு போட்டாலும் விசாரணை செய்யட்டும் விசாரணை முழுமையா தெரியும் ஏன்னா நீதிமன்றமே சொல்லியிருக்கு ஒரு பொது நிகழ்ச்சியில ஒரு அரசியல் கட்சி நிகழ்ச்சியில வந்து எதனா ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுனா அது அந்த கட்சி தலைவர் தான் பொறுப்பு ஏத்துக்கணும் நான் நடந்த ரஜினிகாந்த் முற்றுகை போராட்டத்துல நாங்க வந்து வெடி வெடிச்சோம் என்ன வரவேற்பதுக்கு நாட்டு வெடி வெடிச்சாங்க அதை வந்து எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்ட் பாம் பிளாஸ்ட் ஆக்ட் எங்க மேல போட்டாங்க அதுல என் கட்சி தொண்டர் அஞ்சு பேர் மேல குண்டாஸ் போட்டாங்க நான் முன்னாள் கமிஷனர் விஸ்வநாதன் ஐயா நேரா பார்த்து இது எல்லாத்தையுமே காரணம் நான் தான் அந்த போராட்டத்துக்கு தலைமை நான் தான் என்ன கைது பண்ணாங்க என்ன குண்டா சத்தல் வருவாங்க என் பொறுப்பாளரை என் தொண்டனை வெளியே நான் போய் பேசினேன் நீ பேசினியா நீ வந்தியா நேரா போய் நீதாங்கிற வீட்டுல போய் பூந்துக்கணுங்க நீங்க போத தெரிஞ்ச உடனே இன்னைக்கு காலையில வெளியே வரீங்க